அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஸ்ட்ரோக் பாதிப்புகள் வருவதற்கு என்ன மாதிரியான காரணங்கள்லாம் இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம வந்து விரிவாக பார்க்கலாம். பொதுவாக இன்றைக்கி ஸ்ட்ரோக் பாதிப்பு வந்தவங்கள்ட்ட இருக்கக்கூடிய முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திடீர்னு உயர் ரத்த அழுத்தம் வருவது தான். இந்த உயர் ரத்த அழுத்தம் வருவதற்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதற்கு அடுத்தபடியாக இரத்த குழாய்களுக்குள்ள ஏற்படக்கூடிய இரத்த குழாய் அடைப்பு அல்லது இரத்த குழாய் சுருங்குதல், இரண்டில் ஏதாவது வந்து ஒன்று நடக்கும். மூன்றாவது, இந்த இரத்த குழாய்களில் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டு அல்லது இரத்த குழாய்களில் ஏற்படக்கூடிய சில நோய்கள் இருப்பதனால் இந்த இரத்த குழாய் வெடித்து உள்ள ரத்தம் வந்து கசிகிறது. இந்த மாதிரி காரணங்கள்னால தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த பக்கவாதம் திடீர்னு வந்து வந்துடுது. திடீர்னு ப்ரெஷர் வந்து கூடும், திடீர்னு வந்து ஏதாவது வந்து ரத்த ஓட்டம் வந்து தடைபடும், திடீர்னு வந்து ரத்த குழாய் வெடிக்கும், ஏதோ ஒரு காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா வந்து மூளை பாதிப்பு ஏற்படும். ஸோ இப்போ இதுக்கெல்லாம் வந்து என்னென்ன வந்து காரணங்கள்? முதல்ல நம்ம வந்து பிளாக் வந்து சொன்னோம் பார்த்தீங்களா. பிளாக் வந்து ஆகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ரத்த ஓட்டம் தடைபடும் பொழுது என்ன வந்து ஆகும், இந்த மூளை செல்லுக்கு போக வேண்டிய ஆக்சிஜனுடைய அளவு வந்து குறையும், மற்ற சத்துக்கள் அனைத்தும் குறையும். இதற்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இஸ்கிமிக் ஸ்ட்ரோக் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அதாவது ரத்தம் ஓட்டம் வந்து பார்த்திங்கன்னா வந்து தடைபடுறது அல்லது தடுத்து நிப்பாட்டப்படுறது. ஸோ இது வந்து எதனால வந்து வரும், இதற்கு வந்து காரணங்கள் என்னென்ன வந்து இருக்கும், இந்த பிளட் கிளாட் வந்து வர்றதுக்கு இல்லாட்டி வேறு ஏதாவது பிளாக்கேஜ் வர்றதுக்கு வந்து என்னென்ன மாதிரியான காரணங்கள்லாம் இருக்கலாம், என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த அத்திரோஸ்கிலரோசிஸ்ன்னு சொல்லுவோம், இல்லாட்டி அத்திரோமா ஃபார்மேஷன் நம்ம வந்து சொல்லுவோம். இது என்ன அப்படின்னீங்கன்னா, ரத்த குழாய்க்குள்ள உட்புறச்சுவர்களுக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு கொழுப்பு போன்ற ஒரு படிமம் வந்து பார்த்திங்கன்னா வந்து உள்ள டெபாசிட் ஆயிரும். இல்லை ரத்த குழாய்களில் இருக்கக்கூடிய ஒரு சில செல்களே வந்து பார்த்திங்கன்னா டெபாசிட் ஆயிரும். ரத்த குழாய்களில் வந்து பார்த்திங்கன்னா இதோடைய உள்புற சுவர்களில் வந்து பார்த்திங்கன்னா வந்து கொழுப்பு படிகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ரத்த குழாயினுடைய அந்த விட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா வந்து குறைக்கும். அப்படி குறைக்கும் பொழுது அது வழியே போக வேண்டிய அந்த ரத்த ஓட்டம் முழுமையாக போகாமல் கொஞ்சம் குறைவாக வந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி குறைவாக வந்து போகிறதுனால இந்த ரத்தத்தில் வந்து இருக்கக்கூடிய எல்லா ஊட்டச்சத்துக்களும் குறைவாக தான் வந்து போய் வந்து கிடைக்கும். இதனால என்ன ஆகும் அப்படின்னா மூளையுடைய செயல்பாடுகள் வந்து குறையும், முதல் விஷயம். இரண்டாவது வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து இந்த பிளாக்கேஜ் வந்து திடீர்னு ஒரு நாள் கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரத்த குழாயை வந்து மூடுற அளவுக்கு கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்கு. இதனால முற்றிலுமா அந்த ரத்த குழாய் வந்து அடைக்கப்பட்டுச்சு அப்படின்னா வந்து அந்த மூளை செல்களும் வந்து டெம்பரரியாக அதோட வேலையை வந்து நிப்பாட்டிடும். ரைட். அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரத்த குழாய்களுக்குள்ள ஏற்படக்கூடிய பிளட் கிளாட்ஸ். இந்த பிளட் கிளாட் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து திடீர்னு அதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஆகும். இந்த ஃபார்ம் ஆகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல வந்து விஷயங்களை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லலாம். இதில் இந்த உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து விதிவிலக்கு கிடையாது. இந்த ரத்த குழாய்களுக்கு உள்ள திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரத்த கட்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து உருவாகும். உருவாகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய காரணங்கள் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கு. பிளட்டோட வந்து டர்புலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக வந்து இருந்திருக்கும். ரத்த குழாய்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏற்கனவே டேமேஜாக வந்து இருந்திருக்கும். இது டேமேஜ் ஆகிறதுக்கு இதில் வந்து இருக்க எபித்தீலியல் லைனிங் செல்ஸ் டேமேஜ் ஆகிறதுக்கு பலவித காரணங்கள் இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதய பாதிப்புகள்னு சொல்லிட்டு தனியாக வந்து ஒரு வீடியோவில் நான் வந்து சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரத்த குழாய்களுக்குள்ள ஏற்படக்கூடிய ஏதோ ஒரு பாதிப்பு திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ரத்த குழாய்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரத்த அந்த கட்டியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து உருவாக்கும். அப்படி உருவாக்கும் பொழுது இந்த ரத்த கட்டி ஒரு இடத்துல வந்து இருந்தால் பிரச்சனை இல்லை. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ரத்த கட்டி அந்த ரத்த குழாயில இருந்து பிச்சுக்கிட்டு டிஸ்லாட்ஜ் ஆகி அது ரத்த ஓட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னீங்கன்னா இது நேராக போய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரெயின்ல வந்து இருக்கக்கூடிய அந்த ரத்த குழாய்களுக்குள்ள அடைப்பை வந்து ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதனால என்ன ஆகும் அப்படின்னீங்கன்னா the same problem தான், இந்த மூளை செல்களுக்கு போக வேண்டிய ரத்த ஓட்டம் வந்து நின்றோம். அதற்கு அடுத்தபடியாக நம்ம நிறைய விதமான வந்து பார்த்தீங்கன்னா இதய நோய்கள். இந்த இதய நோய்களில் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து மயோகார்டியல் இன்ஃபார்க்ஷன் நம்ம வந்து சொல்லலாம், கார்டியோவாஸ்குலர் டிசார்டர் நம்ம வந்து சொல்லலாம், ஏட்ரியல் ஃபிப்ரிலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல்பிட்டேஷன் சொல்லுவோம்ல, டேக்கிகார்டியான்னு சொல்லுவோம்ல, இந்த மாதிரி வந்து பலவிதமான வந்து இதய நோய்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறையா வந்து இருக்கு. ஸோ இந்த இதய நோய்கள் இருக்கிறதுனால வந்து பிரச்சனை வந்து என்ன அப்படின்னீங்கன்னா நாளாக நாளாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரத்த குழாய்களுக்குள்ள பிளட் கிளாட் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிறையா வந்து இருக்கு. ஸோ இந்த சேம் ப்ராசஸ் தான் இந்த பிளட் கிளாட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உருவாகுது அப்படின்னீங்கன்னா இது நேராக போய் வந்து பிரெயினில் இருக்கக்கூடிய ரத்த குழாயில் வந்து பார்த்தீங்கன்னா அடைப்பை வந்து ஏற்படுத்தும். அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து இந்த மூளை பகுதிகளுக்கு உள்ள இருக்கக்கூடிய இரத்த குழாய்களில் ஏதாவது இரத்த கசிவு ஏற்பட்டுச்சுன்னா இந்த இரத்த கசிவு ஏற்படும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னீங்கன்னா இந்த ரத்த ஓட்டத்தில் வந்து திடீர்னு டைவர்ஷன் வந்து ஆகி இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூளைக்கு உள்ளே வந்து இருக்கக்கூடிய மூளை செல்கள் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளிப்புறமாக இந்த ரத்தம் ஓட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பாய ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி ரத்த ஓட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேறொரு பகுதிக்கு பாயும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா மூளை செல்களுக்கு கிடைக்க வேண்டிய ரத்த ஓட்டத்தினோட அளவு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இதெல்லாம் வந்து எதனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரும் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த மாதிரியான வந்து ஏற்படக்கூடிய பக்கவாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹெமரேஜிக் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இது மூளைக்கு உள்ள வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரத்தம் வந்து உறையாம அது வந்து ரத்த கசிவு ஏற்பட்டுக்கிட்டே வந்து இருக்கும். இந்த ரத்த கசிவு வந்து வருவதற்கு பல காரணங்களை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லலாம். இதில் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து அன்கண்ட்ரோல்டு ஹை பிளட் ப்ரெஷர். இந்த ஹை பிளட் ப்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இயற்கையாகவே நம்ம உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது அதிகமான வந்து ஒரு ஒர்க் அவுட் கொடுக்கும்போது பல பேருக்கு வரும். ஆனால் சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிலருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா, இதய பாதிப்புகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு இந்த உயர் ரத்த அழுத்தம் பர்மனண்ட்டாக இருந்துக்கிட்டே வந்து இருக்கும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நார்மல் ஸ்டேஜ்னு வந்து நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா, அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து டாலரபிள் ரேஞ்சு நம்ம வந்து சொல்லுவோம். இப்போ வந்து 140 தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு வந்து நார்மல் பிபி. இதுவே வந்து ஒரு 150 இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து பிரச்சனை இருக்காது. இது 160 170 வந்து தாண்டி வந்து போகும்போது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து கொண்டு வந்து விடும். இது இதய பாதிப்புகளோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மற்ற உடலில் இருக்கக்கூடிய மற்ற உள்ளுறுப்புகளில் வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூளைக்கு செல்ல வேண்டிய இந்த ரத்த குழாய்களில் திடீர்னு அதிக அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் வந்து கூடும் பொழுது, அது அன்கண்ட்ரோல்டாக எப்பயுமே ப்ரெஷர் கூடவே இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு மூளை பகுதிக்கு உள்ள வந்து இருக்க ரத்த குழாய்கள் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து டேமேஜ் ஆகும். உடனே வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்னல் ப்ளீடிங் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த அன்கண்ட்ரோல்டு ஹை பிபியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிளட் வெசல் வந்து வால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதோட உட்புற சுவர்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாதிக்கக்கூடிய நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரத்த குழாய்கள் வந்து டேமேஜ் ஆகி ரத்த கசிவும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே அனியூரிசம் ஒன்றும் சொல்லுவோம். சரிங்களா? பிரெயின் அனியூரிசம் நம்ம வந்து சொல்லுவோம். இங்கே ரத்த குழாய்களில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முக்கியமாக இந்த சர்க்கிள் ஆஃப் வில்லிஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, மூளைக்குன்னு தனியாக வந்து ஒரு பிளட் சப்ளை ஒரு சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கு. சரிங்களா? செரிப்ரல் சர்க்குலேஷன் சொல்லி தனியாக வந்து இருக்கு. இந்த சர்க்குலேஷனுக்குள்ள வந்து இருக்கக்கூடிய ரத்த குழாய்களில் ஏதாவது ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அனியூரிசம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தது அப்படின்னீங்கன்னா இது திடீர்னு என்னைக்காவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பஸ்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும்.
இந்த அனியூரிசம் அப்படின்றது என்ன அப்படின்னீங்கன்னா ஒரு சின்ன மாஸ் லைக் ஸ்ட்ரக்சர், அவ்வளோதான். ஒரு சின்ன வந்து திசுவாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் வந்து சைஸ் வந்து பெருசாக வந்து இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா எதனால் வருது அப்படின்றதுக்கு வந்து நிறைய காரணங்கள்லாம் இது வரைக்கும் வந்து கண்டுபிடிக்கல. ஸோ இந்த பிரெயின் அனூரிசம் ரத்த குழாய் வெடிப்பு வந்து ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதனாலையும் ரத்த கசிவு ஏற்படும். அதுக்கடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஆட்ரியோ வீனஸ் மால்ஃபார்மேஷன் சொல்லுவோம், இல்லாட்டி ஏவி மால்ஃபார்மேஷன் சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட்டாக சொல்லுவோம், சரிங்களா? இந்த ஆர்ட்ரியும் இந்த வீனஸும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கனெக்ட் ஆகக்கூடிய அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்து இருந்துச்சு அப்படின்னா இங்கே ரத்த குழாய்களில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மைக்ரோ கேபிலரிஸ்ன்னு சொல்லுவோம். இந்த மைக்ரோ கேபிலரிஸோடைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த வால்னு சொல்லும்போது ரத்த குழாய்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வீக்காக வந்து இருக்கும். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மால்ஃபார்மேஷன்றது ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து இருந்துச்சுன்னா ரத்த குழாய்கள் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து டக்குன்னு வந்து பிரேக் ஆகிடும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னீங்கன்னா சின்னதாக வந்து இருக்கக்கூடிய ரத்த கசிவு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா டெவலப் ஆகி பெருசாக வந்து ஆகிடும். இது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து மைக்ரோ கேபிலரிஸில் தான் வந்து ஏற்படும் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. இது எங்கே ரத்த குழாய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதோட உட்புற சுவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதோட திக்னஸ் ரொம்ப வீக்காக வந்து இருக்கோ, எங்கே ஈஸியாக டேமேஜ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கோ அந்த இடத்துல தான் இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏற்படும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு பல பேர்த்திட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கக்கூடிய ஒரு காமனான வந்து பிரச்சனை தான் ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட்ஸ். அதில் வந்து ஏற்படக்கூடிய தலைக்காயங்கள். இன்னைக்கு பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் அணியாமல் வந்து போகிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா பல விதமான விபத்துக்கள் ஏற்படுது. இதில் வந்து முக்கியமான வந்து பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த தலைக்காயம் தான். இந்த தலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். கிட்டத்தட்ட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட உடம்புல வந்து இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ரத்த ஓட்டத்தில் 20 முதல் 30% ரத்த ஓட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூளை செல்கள் தான் வந்து பயன்படுத்திட்டு வந்து இருக்கு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தப்பி தவறி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைக்காயம் ஏதாவது ஏற்பட்டுச்சு அப்படின்னீங்கன்னா, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பின்புறம் பகுதியில் வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்னீங்கன்னா ப்ளீடிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிவியராக வந்து இருக்கும். யோசித்து பாருங்க, நம்ம உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 லிட்டர் ரத்தம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கு ஆவரேஜா. இதுல வந்து ஒரு 25% வந்து பிளட் வந்து வெளியில வந்து போகுது அப்படின்னா எவ்வளோ வந்து வரும்? கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 1 முதல் 1.25 லிட்டர் ரத்தம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு பிரெயினுக்கு வந்து போயிட்டு இருக்கும். அங்கே அடிபட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரத்தம் வந்து வெளியில வந்து போச்சுன்னா இங்கே மூளை செல்கள் உடனே டெத் ஆயிரும். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரெயின் டெத்துன்னு வரக்கூடிய வந்து வாய்ப்புகளும் அதிகம். இவங்களுக்கு இன்னும் சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூளைக்கு இன்டர்னல் பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வருவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கும். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து காது வழியாவோ இல்லாட்டி மூக்கு வழியாவோ ஒரு சிலருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரத்தம்லாம் வந்து வருவதற்குரிய வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா இவங்களுக்கு வந்து அந்த இன்டர்னல் பில்டிங் வந்து இருக்கலாம்.
இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த தலைக்காயங்கள் ஏற்படும் பொழுதும் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ்டு இன்ஜுரியும் சரி ஓப்பன் இன்ஜுரியும் சரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ப்ளீடிங் வந்து ஜாஸ்தியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து இந்த ரத்தம் நம்மளுடைய ரத்த குழாய்களில் ரத்தம் உறையாமல் இருக்கிறதுக்காக சில மருந்துகளை நம்ம வந்து எடுப்போம். பிளட் தின்னிங் மெடிசன்ஸ் நம்ம வந்து சொல்லுவோம், இல்லாட்டி ஆன்டி கோயாகுலன்ட்ஸ் நம்ம வந்து சொல்லுவோம். இது என்ன பண்ணும் அப்படின்னீங்கன்னா நம்மளுடைய ரத்தத்தில் ஏற்படக்கூடிய அந்த இரத்த கட்டிகளை வந்து ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பிளட் கிளாட் ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மருந்துகளை நம்ம வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். பல இதய பிரச்சனைகளுக்கு நம்ம இந்த மெடிசன் வந்து எடுக்க வேண்டியது இருக்கும் ஒரு சிலருக்கு. ஸோ அப்படி வந்து எடுக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு திடீர்னு வந்து இந்த மூளைக்கு உள்ள வந்து ஏதோ ஒரு பாதிப்புனால வந்து பார்த்தீங்கன்னா ரத்த கசிவு ஏற்பட்டுருச்சு அப்படின்னீங்கன்னா இந்த மருந்துகள் அந்த ரத்தத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து உறைய விடாமல் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்டினியூஸாக வந்து கசிஞ்சுக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூளை செல்களுக்குள்ள வந்து கசிகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னீங்கன்னா இந்த மூளை செல்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அழுத்தத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏற்படுத்தும். பொதுவாக இன்னைக்கு ஒரு இடத்துல வந்து ஏதாவது ஒரு டிஷ்யூ வந்து அடிபட்டுச்சு அப்படின்னீங்கன்னா அங்கே இந்த செல்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடிபட்டதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்வெல்லிங் வந்து ஏற்படும், வீக்கம் வந்து ஏற்படும். இப்போ வந்து நம்மளுடைய தோல் பகுதியில் ஏதோ ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடிப்படுது அப்படின்னா வந்து இந்த டிஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே பல்ஜாகி வந்து வீங்கும். ஸோ இப்படி பல்ஜாகி வந்து வீங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த பல்ஜிங் மட்டும்தான் ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து இருக்கும். ஆனால் இதுவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மூளை இந்த மண்டையோடுக்குள்ள வந்து இருக்கும் பொழுது அது ஒரு குறிப்பிட்ட வந்து ஸ்பேஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். இதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செரிப்ரல் கேவிட்டின்னு நம்ம வந்து சொல்லுவோம், சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்பேஸ்க்குள்ள வந்து இருக்கும். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரத்தம்ன்ற ஒரு திரவம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளியேறி மூளையை சுற்றி இருக்கிற எல்லா செல்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போய் அதிக அளவுக்கு வந்து பாய்ந்து அழுத்தத்தை ஏற்படுத்தும் பொழுது இது என்ன வந்து ஆகும் அப்படின்னா இந்த மண்டை ஓட்டை வந்து விட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதனால வந்து பிதுங்கி வெளியில வந்து போக முடியாது. ஸோ அப்போ என்ன ஆகும், இந்த செல்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த அழுத்தத்தை ஏற்படுத்தும் பொழுது இந்த மூளை செல்கள் தான் வந்து சுருங்க ஆரம்பிக்கும். ஸோ இதனால வந்து என்ன வந்து ஆகும் அப்படின்னா வந்து எந்த பகுதியில் வந்து அழுத்தம் வந்து அதாவது வீக்கம் அதிகமாக வந்து இருக்கோ அந்த பக்கம் அழுத்தம் வந்து அதிகமாக வந்து இருக்கும். மூளையோடைய அந்த செல்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூளையோடைய பகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் இடத்த விட்டு நகர்ற வந்து ஒரு பிரச்சனை வந்து வரும். இதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிட்லைன் ஷிஃப்ட் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஏன்னா மூளையை வந்து இரண்டு பகுதியாக வந்து பிரிக்கும் பொழுது நடுவில் வந்து ஒரு கோடா நம்ம வந்து பார்க்கும் பொழுது இந்த மூளை பகுதி வலது பக்கம் வந்து அழுத்தம் வந்து இருந்துச்சுன்னா இது இடது பக்கத்தை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா நகர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மிட்லைன் ஷிஃப்ட் வந்து இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மூளைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஸ்வெல்லிங் வந்து வந்திருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்ட்ராக்ரியனல் டென்ஷன் சொல்லுவோம். அதோடைய மூளையுடைய அழுத்தம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கூடி இருந்திருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து ஏற்படும். இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இஸ்கெமிக் ஸ்ட்ரோக்கை விட ஹெமரேஜிக் ஸ்ட்ரோக் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இமீடியட் மெடிக்கல் அட்டென்ஷன் வந்து வேணும். உடனே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து மருத்துவ உதவி வந்து கொடுத்தாங்கன்னா தான் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாதிப்புகளை தடுத்து நிப்பாட்ட முடியும். இஸ்கெமிக் ஸ்ட்ரோக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரத்த குழாய் வந்து அடைபற்றும். இதோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்களுக்கு வந்து டேமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மினிமலாக வந்து இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உயிர் போகக்கூடிய வாய்ப்புகள், உயிரிழப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிக மிக குறைவு. ஆனால் இந்த ஹெமரேஜிக் ஸ்ட்ரோக்கில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த மூளைக்கு போக வேண்டிய ஓட்டம் ரத்த கசிவை வந்து ஏற்பட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல இடங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியில வந்து போகும்போது இது ரத்த அழுத்தம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக அதிகமாக இங்கே மூளையில வந்து இருக்கக்கூடிய செல்களை இன்ட்ராக்ரேனியல் டென்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்தும். இது நேரம் ஆக ஆக என்ன ஆகும் அப்படின்னா வந்து இது அடுத்த ஸ்டேஜ் நோக்கி போய்கிட்டே வந்து இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்களுக்கு மூளை பாதிப்பு அதிகமாகவும் இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிலருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோமா ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போகக்கூடிய வாய்ப்புகளும் வந்து இருக்கும். சில சமயங்களில் தலைக்காயங்கள் போன்ற நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உயிரிழப்பு வந்து ஏற்படுவதற்கு வாய்ப்புகளும் இருக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஹெமரேஜிக் ஸ்ட்ரோக் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உடனடி மருத்துவம் வந்து பார்த்தீங்கன்னா தேவை. ரைட். இந்த இரண்டு விதமான ஸ்ட்ரோக்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பிரித்து சொல்லக்கூடிய வந்து ஒரு ஸ்ட்ரோக் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மினி ஸ்ட்ரோக் நம்ம வந்து சொல்லலாம். அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிரான்சியன்ட் இஸ்கிமிக் அட்டாக்னு வந்து சொல்லுவோம். இது என்ன அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய மூளை அந்த ரத்த குழாய்களில் ஏதாவது சின்ன பிளாக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா ஒரு 6 மணி நேரத்துல இருந்து 12 மணி நேரத்துக்கு உள்ளாரையே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பிளட் சர்க்குலேஷனில் வந்து கரைஞ்சிரும். சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 24 மணி நேரத்துக்குள்ள வந்து ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துட்டோம் அப்படின்னீங்கன்னா அதற்குரிய மருந்துகளை வந்து நம்ம வந்து கொடுக்கும் பொழுது இந்த ரத்த கட்டி உடனே வந்து பார்த்தீங்கன்னா கரைஞ்சி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மூளையோட பாதிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரிய அளவில் வந்து இல்லாமல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து காப்பாற்றிடலாம். இது வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து டிரான்சியன்ட் இஸ்கிமிக் அட்டாக்ஸ் நம்ம வந்து சொல்லுவோம். சரிங்களா? ரைட். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஓரிரு நாட்களில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதோட பாதிப்பு வந்து இருக்கும். அதுக்கப்புறம் அந்த பாதிப்புகளில் இருந்து முழுமையாக மீண்டு வந்துடலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரிய பாதிப்பு கிடையாது. ஆனால் இது எதிர்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மீண்டும் ஒரு இஸ்கிமிக் ஸ்ட்ரோக் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கக்கூடிய ஒரு நோட்டிஃபிகேஷனாக தான் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். ஒரு தடவை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரோக் வந்துச்சுன்னா நம்மளுக்கு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதனால அதற்குரிய வந்து மருந்துகளை வந்து நம்ம வந்து முன்னேற்பாடாக முன்னெச்சரிக்கையாக நம்ம வந்து தொடர்ந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னீங்கன்னா அந்த பிரச்சனையை நம்ம வந்து வராமல் வந்து பார்த்துக்கலாம். இந்த இரண்டு விதமான ஸ்ட்ரோக் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வருவதற்கு இவ்வளோ காரணங்கள் வந்து இருக்கு. இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thank you for வாட்சிங் our video. Thank you very much.